Mother TV நேயர்களுக்கு என்னுடைய உயிர்ப்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா! மூன்றாம் நாள் ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்ற மகிழ்ச்சி கீதம் உலகமெங்கும் இன்று நாம் கேட்கிறோம். மரித்தார், உயிர்த்து விட்டார், கதை முடிந்தது என்று யூதர்கள் முற்றுப்புள்ளி வைத்தார்கள். இனி தொடரும் என்று ஆண்டவர் கல்லறையினுடைய அந்த பெரிய கல்லை நகர்த்தி விட்டு தொடரும் என்று எழுதுகிறார். இதுதான் அருமையான ஒரு சூழல். இதைத்தான் நாம் உயிர்ப்பு என்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் கொண்டு வந்த விழுமியங்கள், அவர் கொடுத்த வாழ்வு, இவை எதையும் எவராலும் எப்பொழுதும் அழிக்க முடியாது என்பதை உயிர்ப்பின் செய்தி நமக்கு சொல்வதை ஆரம்பத்திலேயே நான் சொல்லிவிட ஆசைப்படுகிறேன். ஆக இயேசு கிறிஸ்துவை திட்டம் தீட்டி அவரை ஒழித்து விட வேண்டும் என்று நினைத்த தலைமை குரு, அவரை சார்ந்த சமூகம், பரிசேயர்கள், ஆயக்காரர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த உயிர்ப்பு ஒரு திட்டமிட்ட திருட்டு என்று சொல்லி பார்த்தார்கள். ஆனால் அது எடுபடவில்லை. பணம் கொடுத்தார்கள், நாங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறோம், பயப்படாதீர்கள் என்று படை வீரர்களிடம் சொல்லி பார்த்தார்கள். ஆனால் அதெல்லாம் காற்றில்லாத பலூனை போல எல்லாம் போய்விட்டது. ஏன்? காரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த உலகில் இருந்து வந்தாரோ வந்த அதே இடத்திற்கு, தன் தந்தையிடத்திற்கு தந்தையினுடைய அருளால் உயிர்ப்பிக்கப்பட்டு மேலே சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த உயிர்ப்பு என்பது ஒருவேளை இல்லாமல் போயிருந்தால் எல்லாமே தோல்வியிலேயே முடிந்திருக்கும். அன்பு, அருள், ஆசீர், மன்னிப்பு, ஏற்றுக்கொள்ளுதல், விட்டு கொடுத்தல், சரியான புரிதல், ஒருவர் ஒருவரோடு சண்டை இல்லாமல் வாழுதல், மன்னித்தல் போன்ற அருமையான விழுமியங்கள், முன் சார்பு கொள்கையின்றி வாழ வேண்டும் என்ற ஒரு புதிய வாழ்க்கை, எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அவர் இறந்த அன்று வெடித்து கோயில் திரைச்சீலை கிழிந்தது என்று அடையாள முறையிலே பார்த்த அந்த பிரிவு, அந்த வெற்றி இங்கே நாம் உயிர்ப்பாக பார்க்கிறோம். அன்று அவர் இறந்த பொழுது திரைச்சீலை, கோவிலினுடைய திரைச்சீலை இரண்டாக பிரிந்தது, கிழிந்தது என்று நாம் பார்க்கிறோம். அதனுடைய பொருள், இனி இறைவனுக்கும் மக்களுக்கும் இடையே எந்த தரகரும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை. அவரவர்கள் அவரவர்கள் நினைத்தபடியே கடவுளை வணங்க முடியும், உயிர்த்த ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியும், அவருடைய விழுமியங்களின்படி வாழ முடியும். எல்லோரும் சமாதானத்தோடும் எந்த விதமான பாகுபாடுமின்றி சிறப்பாக வாழ முடியும் என்பதை அவர் எப்படி சுட்டிக்காட்டி வாழ்ந்தாரோ அதைத்தான் இந்த திரைச்சீலை கிழிந்ததன் மூலம் நாம் பார்க்கிறோம். அதுதான் உயிர்ப்பின் அச்சாரமாக கூட நாம் சொல்லலாம் என்று பேராசிரியர்கள் சொல்லுவார்கள். ஆகவே இறைவன் உயிர்த்தெழுந்தார், இறைவன் தன்னுடைய விழுமியங்களோடு மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்பது ஒரு அனுபவம். இந்த அனுபவத்தை தான் மகதலேனா மரியா சொல்லுகின்றார். ஓடோடி சென்று பேதுருவிடம் சொல்லுகிறார், அவரை கல்லறையில் காணவில்லை, யாரோ எடுத்துக்கொண்டார்கள் போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். உடனே பேதுருவும் மற்றொரு சீடரும் ஓடி வருகிறார்கள். ஓடி வந்து அந்த கல்லறைக்குள் நுழைந்து பார்க்கிறார்கள். மகதலா மரியாவும் பேதுருவும் மற்ற சீடரும் ஓடிப்போய் பார்க்கிறார்கள். அங்கே இயேசு வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளை துணி ஒன்றுதான் இருப்பதை பார்த்து அவர்களும் மிகவும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆகவேதான் அவர்கள் இந்த அருமையான நிகழ்வை, உயிர்ப்பை எப்படி வெளியே சொல்லுவது, எப்படி இதை யார் நம்புவார்கள் என்று தடுமாறிக் கொண்டிருந்த நேரம் எம்மாவுஸ் சீடர்களுக்கு அதே உயிர்த்த ஆண்டவர் காட்சி தருகிறார். அவர்களோடு கூட அவரும் சேர்ந்து செல்லுகிறார். அவர்களோடு கூட அவரும் பயணிக்கிறார். பயணித்த பொழுது இரவு நேரமான பொழுது அவர்கள் இவ்வாறு எங்களோடு தங்கும் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது பயணித்தவர்களிடம், நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள், ஏன் என்னை தங்கச் சொல்கிறீர்கள் என்று சொன்ன பொழுதெல்லாம் இயேசு அவர்களுக்கு விளக்கம் சொல்லுகிறார். என்ன விளக்கம் சொல்லுகிறார்? உங்களுக்கு தெரியாதா, இந்த இறைவாக்கினர் அனைவரும் மரித்து உயிர்க்க வேண்டும் என்பது உங்களுக்கு புரியாதா? என்ன நீங்கள் உங்களுடைய பெண்கள் உங்களை மலைக்க வைக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்களே, பெண்களுடைய சாட்சியம் எடுபடாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள், ஆனால் அதுதான் உண்மை. இந்த உண்மையான உயிர்ப்பு வேறு யாரிடமிருந்தாவது வந்திருந்தால் நீங்கள் வேதனைப்படுவதோ அல்லது நம்பாமல் இருப்பதற்கோ வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த பெண்கள் சொல்வதால், இந்த பெண்கள் எங்களை மலைக்க வைக்கிறார்கள் என்று சீடர்கள் அவரிடம் சொன்ன பொழுது அவர் இறைவாக்குகள் அனைத்தையும் தெளிவுபடுத்துகிறார். ஆகவே இந்த உயிர்ப்பின் முதல் சாட்சி பெண்களிடமிருந்து வந்தது. இந்த பெண் அவர்கள் சாட்சியம் சொல்வதற்கு அந்த சமுதாயத்திலே அவர்களுக்கு இடம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இவர்கள் அவர்களை மலைக்க வைத்ததாகவும் பேதுருவை திகைக்க வைத்ததாகவும் இந்த சாட்சியம் பெண்களிடமிருந்து வந்ததால் அது மிகவும் தீவிரமாக எல்லா இடங்களிலும் பரவியது. ஏனென்றால் யார் சாட்சியம் சொல்லக்கூடாதோ, யாருடைய சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களோ அவர்களிடமிருந்தே இது வருகிறது என்றால் நிச்சயமாக இதில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை மக்கள் எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். மக்கள் எல்லோரும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு, அந்த அனுபவத்திற்குள் செல்வதற்கு தயாராக இருந்தார்கள். ஆகவே உயிர்ப்புக்கு இரண்டு மிகப்பெரிய சாட்சிகள் உண்டு. ஒன்று காலியான கல்லறை, அந்த கல்லறையில் வெறும் துணி மட்டும்தான், தலைமாட்டு துணி மட்டும்தான் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த கல்லறையில் வைத்த அந்த உடல் எங்கே சென்றது? உயிர்த்தது என்பது உண்மை. காலியான கல்லறை எப்பொழுதுமே ஆண்டவரது உயிர்ப்புக்கு சாட்சி சொல்லுகிறது. அதே போன்று மகதல மரியா பெண் சாட்சி சொல்ல முடியாதவர்கள், சாட்சி சொல்லக்கூடாதவர்கள் சொன்ன சாட்சியம் இந்த உயிர்ப்புக்கு அச்சாரமாக மிக வேகமாக இந்த செய்தி பரவியது. இதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் காட்சி கொடுத்து மற்ற சீடர்களிடமும் நான் உயிரோடு இருக்கிறேன், உயிரோடு இருப்பவரை இறந்தோரில் தேடுவானேன் என்று சொல்லக்கூடிய விதத்திலே அவர்களுக்கு பல இடங்களிலே பலவாறு காட்சி தருவதை பார்க்கிறோம். நான் உயிரோடு இருக்கிறேன் என்ற அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அவர் அப்பத்தை பிடுகின்ற பொழுதும் ரசத்தை அவர்களுக்கு குடிக்க கொடுத்த பொழுதும் என்ன நடந்ததோ, என்ன வார்த்தைகளை சொன்னாரோ, எப்படி அந்த நற்கருணையை ஏற்படுத்தினாரோ அதையே மீண்டும் உயிர்த்த ஆண்டவர் செய்த பொழுது அவர்கள் அப்படியே நம்பினார்கள். நம் ஆண்டவர் உயிர்த்திருக்கிறார் என்பதனால் எந்த சீடனும் அவரை நீர் யார் என்று கேட்கவில்லை. தோமாவாக இருக்கட்டும், எம்மாவு சீடர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவரிடம் நீர் யார், நீர் உயிர்த்த ஆண்டவரா என்று அவர்கள் கேட்கவே இல்லை. காரணம், அவர்கள் அடையாள முறையில் ஆண்டவரை பார்த்தார்கள். இப்பொழுது அந்த அடையாளங்களே உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பதை அறிந்து மிகவும் மகிழ்ந்து போனார்கள். ஆண்டவர் விட்டு சென்ற அந்த சாட்சியம்தான், அந்த உயிர்ப்புத்தான் இன்று நம்மை வாழ வைக்கின்றது. அந்த அனுபவத்தை தான் நாமும் பெற வேண்டும். அந்த அனுபவத்தை தான் நாம் எல்லோரும் இந்த நற்கருணையிலும் திருப்பலியிலும் கொண்டாடுகிறோம். ஆகவேதான் ஒவ்வொரு திருப்பலியும் உயிர்ப்பின் கொண்டாட்டம் என்று சொல்லுகிறோம். இந்த உயிர்ப்பின் கொண்டாட்டம் இன்று மட்டுமல்ல, வர இருக்கின்ற காலங்கள், உலகம் முடிகின்ற காலம் வரை உயிர்த்த ஆண்டவருக்கு பறைசாற்றிக் கொண்டே இருக்கும். உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சியமாக இருக்கும். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று குருத்துவத்தையும் நற்கருணையையும் ஏற்படுத்திய அதே ஆண்டவர் மீண்டும் உயிர்த்தவராக நானே அதை உங்களுக்கு மீண்டும் செய்து காட்டுகிறேன் என்று செய்து காட்டி தொடர்ந்து இதை செய்யுங்கள் என்று சொன்னதை நாம் திருத்தூதர் பணிகளிலே அவர்கள் செய்வதாக காணுகிறோம். அதன் வாழையடி வாழையாகத்தான் இன்றும் நீங்களும் நானும் உயிர்த்த ஆண்டவரை நம்பித்தான் இவைகளை செய்கிறோம். நீங்களும் நானும் யாரும் உயிர்த்த ஆண்டவரை பார்த்ததில்லை. ஆனால் உயிர்த்த ஆண்டவரின் ஆற்றல், அவரது ஆசீர், அவர் தருகின்ற அருள், இவை அனைத்தையும் நற்கருணை மற்றும் திருப்பலி வழியாக, கொண்டாட்டத்தின் வழியாக நாம் காணுகிறோம், நம்புகிறோம், அவரை ஏற்றுக்கொள்கிறோம். நீரே மெஸ்ஸியா, நீரே உயிர்த்த ஆண்டவர் என்று ஓங்கி உரைப்போம். அல்லேலூயா என்று ஆனந்தத்தோடு பாடுவோம். மரித்தார், உயிர்த்தார் என்ற அந்த சிந்தனையோடு தொடர்ந்து நாமும் வாழுவோம். உயிர்த்த ஆண்டவர் நம் ஒவ்வொருவருடைய கரங்களை பற்றி ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. நன்றி.